வணக்கம். WhatsApp இது நமக்கு புதுசு இல்ல தான். ஆனா பிசினஸ் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னா நாம அதை யூஸ் பண்ற விதத்தை மாத்தியே ஆகணும். சரி, இந்த அனாலிசிஸ்ல ஒரு முப்பது நிமிஷத்துல எப்படி AI வச்சு WhatsAppல உங்க பிசினஸை சூப்பரா லான்ச் பண்ணலாம்னு ஒரு வேகமான வழிகாட்டியை பார்க்க போறோம். முதல்ல இந்த நம்பரை பாருங்களேன், டூ பாயிண்ட் நைன் பில்லியன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உலகத்துல கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் நைன் பில்லியன் பேர் WhatsApp யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, இதுக்கு என்ன அர்த்தம்னா உங்க கஸ்டமர்ஸ்ல முக்காவாசி பேர் ஏற்கனவே அங்கதான் இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு இல்லையா? ஆமா, உங்க கஸ்டமர்ஸ் எல்லாரும் இங்க தான் இருக்காங்க. அவங்க அதிகமா நேரம் செலவு பண்ற இடத்துல அவங்கள சந்திக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? இது மார்க்கெட்டர்ஸ் மிஸ் பண்ணவே கூடாத ஒரு வாய்ப்பு. சரி, இந்த பயணத்துல நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, முதல்ல WhatsApp எவ்வளவு பெரிய வாய்ப்புன்னு பார்ப்போம். அப்புறம் உங்களுக்கு எது சரியான டூல்னு எப்படி செலக்ட் பண்றது, அதுக்கடுத்து உங்க முதல் growth ஃபனலை எப்படி உருவாக்குறதுன்னு பார்ப்போம். சில முக்கியமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பத்தியும் பேச போறோம். உங்க வெற்றியை எப்படி அளக்கிறது, கடைசியா உங்க அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கணும், இதெல்லாம் தான் பார்க்க போறோம். முதல் பகுதிக்குள்ள போலாம். WhatsAppை மத்த சோஷியல் மீடியா மாதிரி நினைக்காதீங்க. கஸ்டமர்ஸோட கவனத்தை ஈர்க்கிறதுலயும் சரி, அவங்கள ஒரு ஆக்ஷன் எடுக்க வைக்கிறதுலயும் சரி, இது மத்த எல்லா சேனல்ஸையும் விட பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணுது. அதாவது நீங்க அனுப்புற மெசேஜ் பார்க்கப்படுறதோட நிக்காம ஒரு சேலாகவும் மாறுது. உங்க கஸ்டமர்ஸ் ஏற்கனவே இருக்கிற இடத்துல நீங்க அவங்கள ஒரு நோக்கத்தோட சந்திக்க முடியும். சும்மா அங்க இருக்கிறது மட்டும் இல்ல, ஒரு திட்டத்தோட அவங்க கூட பேச போறீங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். WhatsAppல உங்க பிசினஸ் ஆரம்பிக்கும் போது நீங்க எடுக்க வேண்டிய முதல் மற்றும் முக்கியமான முடிவு சரியான டூலை தேர்ந்தெடுக்கிறது தான். இந்த ஒரு சிம்பிள் கேள்வி உங்க முடிவை ஈஸி ஆக்கிடும். உங்க பிசினஸ நீங்க ஒருத்தர் மட்டும்தான் ஹேண்டில் பண்றீங்களா, இல்ல ஒரு டீமா வேலை செய்றீங்களா? இப்ப இந்த ரெண்டு டூல்ஸுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் WhatsApp business app, இது ஃப்ரீ. ஒருத்தர் மட்டும் யூஸ் பண்றீங்கன்னா இல்லனா ஒரு சின்ன டீம்னா இது போதும். இன்னொரு பக்கம் WhatsApp business A P I, இது பெரிய டீம்ஸுக்காகவே செஞ்சது. நிறைய பேர் யூஸ் பண்ணலாம், அட்வான்ஸ்டு AI automation எல்லாம் பண்ணலாம், அன்லிமிட்டடா மெசேஜ் அனுப்பலாம். ஸோ உங்க பிசினஸ் சைஸையும் தேவையும் பொறுத்து எது கரெக்டோ அதை நீங்க செலக்ட் பண்ணணும். நீங்க A P I தான் யூஸ் பண்ண போறீங்கன்னு முடிவு பண்ணிட்டா உங்களுக்கு ஒரு பிசினஸ் சொல்யூஷன் ப்ரொவைடர், அதாவது B S P தேவைப்படுவார். ட்வீலியோ அல்லது ஜோகோ மாதிரி கம்பெனிஸ் தான் பிஎஸ்பின்னு சொல்லுவாங்க. ஏன்னா WhatsApp A P I கூட நேரடியா கனெக்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டம். இந்த பிஎஸ்பிகள் ஒரு பாலம் மாதிரி இருந்து உங்களுக்கு எல்லாத்தையும் ஈஸியா செட் பண்ணி கொடுப்பாங்க. சரி, செலவு விஷயத்துக்கு வருவோம். இதுக்கு எவ்வளோ ஆகும்? ஏபிஐல ஸ்டார்ட் பண்றதுக்கு செலவு ரொம்பவே டிரான்ஸ்பரண்ட் தான். மெசேஜ் அனுப்புறதுக்கு ஒரு சார்ஜ், பிளாட்ஃபார்ம் ஃபீஸ்னு எல்லாம் சேர்த்து மாசத்துக்கு ஒரு எழுபத்தஞ்சு டாலர்ல இருந்து ஐநூறு டாலர் வரைக்கும் ஆகலாம். இது பார்க்க பெரிய முதலீடு மாதிரி தெரியலாம். ஆனா உங்க கஸ்டமர்ஸ் கூட நேரடியா கனெக்ட் பண்றதுக்கு இது ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்.
ஓகே, டூல்ஸ பத்தி பார்த்தாச்சு. இப்போ ஸ்ட்ராட்டஜிக்கு வருவோம். நீங்க அனுப்புற ஒவ்வொரு மெசேஜும் உங்க கஸ்டமரோட பயணத்துல ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்கணும். இதத்தான் நாம growth ஃபனல்னு சொல்றோம்.
இது ஒரு சிம்பிளான நாலு ஸ்டேஜ் ஃப்ரேம்வொர்க் தான். முதல்ல அவேர்னஸ், அதாவது உங்க பிராண்டை பத்தி அவங்களுக்கு தெரியப்படுத்துறது. அடுத்து கன்சிடரேஷன், அவங்கள உங்க ப்ராடக்ட்ஸை பத்தி யோசிக்க வைக்கிறது. மூணாவதா கன்வர்ஷன், அவங்கள வாங்க வைக்கிறது. கடைசியா லாயல்ட்டி, அவங்கள திரும்ப திரும்ப உங்ககிட்டயே வர வைக்கிறது. இந்த நாலு ஸ்டேஜுக்கும் தகுந்த மாதிரி நீங்க மெசேஜ் அனுப்பலாம்.
உதாரணத்துக்கு, அவேர்னஸ் ஸ்டேஜ்ல ஒருத்தர் சைன் அப் பண்ணதும், ஹாய், சைன் அப் பண்ணதுக்கு நன்றி, ஏதாவது குறிப்பிட்ட பொருளை தேட ஹெல்ப் வேணுமான்னு ஒரு welcome message அனுப்பலாம். இது ஒரு நல்ல உறவை ஆரம்பிச்சு வைக்கும்.
அடுத்து கன்சிடரேஷன் ஸ்டேஜ். கஸ்டமர் இன்னும் யோசிச்சுட்டே இருக்காரா? அப்போ ப்ராடக்ட் எப்படி உங்க பிரச்சனையை தீர்க்கும்னு இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை அனுப்பலாம். இது அவங்கள வாங்குற முடிவுக்கு இன்னும் கொஞ்சம் கிட்ட கொண்டு போகும்.
கன்வர்ஷன் ஸ்டேஜ்ல தான் மேஜிக்கே நடக்கும். உங்க கார்டு வெயிட் பண்ணுது, ஆர்டரை முடிக்க இங்க டச் பண்ணுங்க மாதிரியான மெசேஜஸ் உடனடியா சேல்ஸ் அதிகப்படுத்தும். உண்மையை சொல்லணும்னா, இந்த மாதிரி மெசேஜஸ் கைவிடப்பட்ட கார்ட்ஸ்ல இருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் சேல்ஸை திரும்ப கொண்டு வர உதவுது.
அவங்க வாங்கி முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் நன்றி, இந்த ப்ராடக்ட் பிடிச்சவங்க இதையும் வாங்கியிருக்காங்கன்னு மெசேஜ் அனுப்புறது மூலமா நீங்க இன்னும் அதிகமா சேல்ஸ் பண்ணலாம். இது மூலமா அவங்கள ஒரு லாயல் கஸ்டமரா மாத்தவும் முடியும். இதுக்கு பேரு தான் அப்செல்லிங் மற்றும் கிராஸ் செல்லிங்.
சரி, இப்போ அடுத்த முக்கியமான பகுதிக்கு போலாம். WhatsApp அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு பர்சனலான ஸ்பேஸ். அதனால யூசர்ஸோட பிரைவசியை மதிக்கிறது ரொம்ப முக்கியம். ரூல்ஸை சரியா ஃபாலோ பண்ணாதான் கஸ்டமர்ஸ் நம்மள நம்புவாங்க.
இதோ சில முக்கியமான ரூல்ஸ். எப்பவுமே கஸ்டமர் கிட்ட இருந்து நேரடியா பெர்மிஷன் வாங்கணும். அப்ரூவ் பண்ண டெம்ப்ளேட்ஸை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அவங்களுக்கு ஒரு ஈஸியான ஆப்ட் அவுட் ஆப்ஷன் கொடுக்கணும். எல்லாத்துக்கும் மேல ஸ்பாம் பண்ணவே பண்ணாதீங்க. அது உங்க பிசினஸ் பேரை மொத்தமா கெடுத்துரும். சம்பந்தமான மெசேஜ்களை மட்டும் அனுப்புங்க.
சரி, கஸ்டமர் கிட்ட இருந்து எப்படி பெர்மிஷன் வாங்குறது? உங்க வெப்சைட்ல செக் பாக்ஸ் வைக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறம் கன்ஃபர்மேஷன் பேஜ்ல கேட்கலாம், இல்லனா கிளிக் டு WhatsApp விளம்பரங்கள் மூலமாவும் பெர்மிஷன் வாங்கலாம்.
உங்க WhatsApp strategy work out ஆகுதா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அடுத்ததா உங்க வெற்றியை அளக்கிறதுக்கு தேவையான சில முக்கியமான மெட்ரிக்ஸ் பத்தி பார்க்கலாம்.
நீங்க இந்த அஞ்சு விஷயங்களை கண்டிப்பா ட்ராக் பண்ணணும். முதல்ல ஓபன் ரேட். WhatsAppல இது எப்போவே ரொம்ப அதிகமா இருக்கும். அடுத்து கிளிக் ரேட். உங்க மெசேஜ் அவங்கள ஏதாவது செய்ய வைக்கிதா? மூணாவது ரெஸ்பான்ஸ் ரேட். மக்கள் உங்க கூட பேச ஆர்வமா இருக்காங்களா? நாலாவது கன்வர்ஷன் ரேட். இதனால உங்க பிசினஸ்க்கு லாபம் வருதா? கடைசியா ஆப்ட் அவுட் ரேட். நீங்க ரொம்ப தொந்தரவு பண்றீங்களா? இந்த ஒவ்வொரு மெட்ரிக்கும் உங்க கேம்பெயின் எப்படி போகுதுன்னு ஒரு கதையை சொல்லும்.
இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்து என்ன செய்யணும்னு தெளிவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
உங்க வேலையை ஈஸியாக்க இங்க ரெண்டு சூப்பரான டூல்ஸ் இருக்கு. A I prompt ஷீட்டை யூஸ் பண்ணி உங்க மெசேஜ்களுக்கு நல்ல ஐடியாஸ் ஜெனரேட் பண்ணிக்கலாம். பிளானிங் ஷீட்டை யூஸ் பண்ணி உங்க கேம்பெயின்ஸை ஈஸியா பிளான் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் உங்களை வேகமா வேலை செய்ய வைக்கும். அப்போ உங்க முதல் கேம்பெயினை எப்போ ஆரம்பிக்க போறீங்க? பாருங்க, இந்த கேள்வி ஒரு முடிவில்ல, இது ஒரு ஆரம்பம். இன்னைக்கு நீங்க கத்துக்கிட்டதை வச்சு உங்க முதல் மெசேஜை இன்னைக்கே பிளான் பண்ண ஆரம்பிங்க. கத்துக்கிட்டதை உடனே செஞ்சு பார்க்கறதுக்கு இதுதான் சரியான டைம்.